அனைவருக்கும் இனிய வணக்கம். இது டாக்டர் ஜெகவீர் பாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இன்றைக்கி காலையில் ஒரு பண்ணையாளர் கேட்ட கேள்வி, தாய் முயல்கிட்டேருந்து குட்டியை பிரிக்கிறது சரியான நாள் எது அப்படின்னு. அவரோட பண்ணையில் நானூறு கிராம் வரையில் வந்துடுது முன் முப்பது நாட்களில், ஐநூறு கிராம் நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாட்களில் வருது அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ அந்த வீனிங் அப்படிங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லாமல் ஃபாலோ பண்ணுறதுக்கு சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீனிங் அப்படிங்கிறது தாய் முயலையும் குட்டிகளையும் பிரித்து தனித்தனியாக இடுவது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, முயல்களை பொறுத்தவரையிலையும் குட்டிகளை தாய்கிட்டேருந்து அப்புறப்படுத்துறது கிடையாது, தாய் முயலை குட்டிகள்கிட்டேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. அப்போ அந்த குட்டிகள் அவை ஒரு குழுவாக இருக்கும், ஒன்றோட ஒன்று சேர்ந்து பழகி சகோதர பாசத்தோட ஒன்றாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு இந்த வீனிங் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிற ஒரு அயற்சி, தாய் முயல்கிட்டேருந்து குட்டிகளையும் அல்லது குட்டிகள்கிட்டேருந்து தாய் முயலையை பிரிக்கும் போது ஒரு பிரிவு துயரம் வரும் இல்லைங்களா, அது பேர் தான் வீனிங் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த பிரிவு துயரத்தினால முயல்கள் கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் சுணக்கமாக சாப்பிடும், கம்மியாக சாப்பிடும். அந்த சமயத்திலேயே வீனிங் ஸ்ட்ரெஸ்ஸில் மாட்டின குட்டிகள் கூட இறந்து போகிறதும் உண்டு, கழிச்சல் மாதிரி வரும், இறந்து போகிறதும் உண்டு. அப்போ இதை சரியான காலத்தில் அல்லது சரியான எடையில் தாய் முயல்கிட்டேருந்து குட்டி முயல்களை பிரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ உதாரணமாக சொல்ல போகணும் அப்படின்னா, குட்டி முயல்கள் தாயோட இருக்கும்போது முதல் பத்து நாட்கள் கண் திறக்காமல் தாயோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கும், முழுமையாக தாயை மட்டும் சார்ந்திருக்கும். இருபத்தோரு நாள் வரையிலையும் அது தாய் முயலோட இணக்கத்தில் இருக்கும், பக்கத்திலே இருக்கும். ஆனால் தாயை விட்டு வெளியே போகாது. கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ஃபுட்டு, அடர் தீவனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் இருபத்தோரு நாட்கள் அப்புறம் பால் குடிக்கிறதோட அளவு குறையும், ஆனால் பால் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். முப்பது நாள் வரலையும் நாற்பது நாள் வரலையும் கூட குட்டி முயல்கள் தாய் முயலோட முண்டி முண்டி பால் குடிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த குடிக்கிற பழக்கம் வந்து நாற்பது நாள் வரலையும் தொடருதுன்னா அதுக்கப்புறம் பால் முழுவதுமாக வற்றி போயிடும். தீவனத்தோட அளவு கூடிட்டு, அதாவது குட்டி முயல் சாப்பிட்ற தீவனத்தோட அளவு கூடிட்டு பாலோட அளவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம சரியான இடத்துல எப்போ பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்கள் அப்படிங்கிறத விட அந்த குட்டியோட எடை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஐநூறு கிராம் ஐநூறு கிராமுக்கு மேலே இருக்கிற எடை இருக்கிற குட்டியோட பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுது அப்படிங்கிறது சயின்டிஃபிக் ஃபைண்டிங். அப்போ இந்த ஐநூறு கிராம் எடையை எப்போ அடையுது அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் ஐநூறு ஐநூறு கிராம் எடையை அடையுது அப்படின்னா அது வரையிலும் நம்ம காத்திருந்து தாயோட விட்டு வச்சிருக்கிறதா நல்லது. அப்போ தாயோட கொஞ்சம் கிடைக்கிற சப்ளிமெண்டல் மில்க், அதாவது குறைஞ்ச அளவிலான பால், சும்மா ரெண்டு மில்லி மூணு மில்லி தான் கிடைக்கும். ஆனால் அந்த பாலும் கூட அதுக்கு உயிருக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கும். அப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் வரலையும் குட்டிகளை தாய் முயல்கிட்டேருந்து அப்புறப்படுத்துறது தேவையில்லைன்னு சொல்லுவேன். நல்ல ஒரு கமர்ஷியல் ஃபார்ம், கமர்ஷியல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டெஃபனேஷன் என்னென்னா, அந்த முயல்களுக்கு கொடுக்கப்படுற எல்லாமே ஸ்ட்ரீம்லைன்டு. மூணு தீவனங்கள் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு தாய் முயலுக்கு ஒரு தீவனம், குட்டி முயல்களுக்கு அல்லது குட்டிகள் தாய்கிட்டேருந்து பிரிஞ்ச குட்டிகளுக்கு ஒரு தீவனம், அப்புறம் மற்ற அடல்ட் முயல்கள் வளர்ந்த முயல்களுக்கு ஒரு தீவனம். மூணு விதமான தீவனம் வச்சுருப்பாங்க. போதுமான அளவு கம்ப்ளீட் பெல்லட்டை பயன்படுத்துவாங்க. கம்ப்ளீட் பெல்லட்னா பசுந்தீவனமும் அடர் தீவனமும் கலந்து ஒரு பெல்லட் ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக செட் பண்ண ஒரு ஃபார்ம், அது முழு தேவையுமே பூர்த்தியாகுது, எந்த விதமான குறையும். இன்றைக்கி நான் இந்த புல் போடுவேன், நாளைக்கு கீரை போடுவேன் அப்படிங்கிற இந்த இது இல்லாமல் அதுக்கு கான்சன்ட்ரேட்டு எல்லாமே ஸ்டாண்டர்டாக இதுதான் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரியான செட்டப்பில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் முயல்களை முன்னாடியே பிரிக்கலாம். முப்பது நாள் இல்லைனா இருபது நாள், பதினஞ்சு நாள் இருபது நாள்லேயே குட்டிகளை பிரிக்கவும் செய்யலாம். அதனால் ஒரு பாதிப்பு வராது. ஏன்னா அந்த குட்டிகள் சாதாரணமாகவே அவ்வளோ எடையை அடைஞ்சிரும். அந்த மாதிரியான பக்கா கமர்ஷியல் ஃபார்ம் இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகளில் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியான கமர்ஷியல் ஃபார்ம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கானா இருக்குது. அதுக்கு இந்த என்விரான்மெண்டல் கண்ட்ரோல்டு ஷெட்டு போடுறாங்களா, என்விரான்மெண்ட் கண்ட்ரோல் ஷெட்டு, அந்த மாதிரி ஷெட்டு போட்டு வளர்த்தாங்கன்னா தான் உண்டு. ஏன்னா நம்மக்கிட்ட இது வெப்பநிலையும் மாறி மாறி வருது. குளிர்காலம், கோடைக்காலம், வசந்த காலம், மழைக்காலம், இதில் எல்லாத்துலேயுமே கடுமையான வெப்பமண்டல வா மாறுபாடு வருது. வெப்பநிலை மாறுபாடு வர்றதுனால முயல்கள் கடுமையாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகுது அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சிருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம பெரும்பாலும் ஃபாலோ பண்ண வேண்டியது நான் முதல்ல சொன்னதான், நாற்பது நாள் கடந்து அல்லது ஐநூறு கிராம் எடையை அடைஞ்ச பிறகு நீங்கள் பிரிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தாய் முயல்கள் குட்டிக்கிட்ட இருந்து தாய் முயல்கள் குட்டிகளுக்கு தருவது வெறும் பால் மட்டும் கிடையாது. அந்த பாலோடு சேர்த்து சில நல்ல பாக்டீரியாக்கள் அதோட மலத்தில் வெளியேற சில நல்ல பாக்டீரியாக்களை இந்த குட்டிகள் அப்படியே எதேச்சையாக எடுத்து உடம்புல சேர்த்துக்கும். இது போய் சேரும்போது தான் அதோட வயிறு நார்மலாகும். அதாவது ஏறக்குறைய உரைமோர் ஊற்றுறாங்க தெரியுங்களா, உரைமோர் ஊற்றுற மாதிரி ஒருத்தர் தயிர் வச்சுருக்காங்க அப்படின்னா அவர் உரைமோரை அங்கேயும் இங்கேயும் கொடுப்பார் பக்கத்தில் பக்கத்தில். அது அப்படியே அவங்க ஊரில் போய் அவங்க இடத்துல போய் தயிராக மாறும் இல்லையா, பாலில் ஊற்றுவாங்க, தயிராக மாறும். இந்த வேலை இந்த நல்ல ஒரு பாக்டீரியாவை நீங்கள் உரைமோர் கொடுத்து உதவி பண்ணுறீங்களா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, அது மாதிரி தாய் முயல் அந்த உரைமோரை, உரைமோர்னு சொல்கிறது என்னென்னா நல்ல பாக்டீரியா, அந்த பாக்டீரியாவை குட்டிகளுக்கு கொடுக்குது. குட்டிகளுக்கு கொடுக்கும்போது தான் அந்த குட்டி முயல்கள் சரியான ஜீரண மண்டலத்தோட சரியான ஜீரண திறனோட வளரும். அப்போ இந்த இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா போதுமான கால அளவில் தாய் முயல்களும் குட்டி முயல்களும் ஒன்றாக இருப்பது மிக மிக அவசியம். இது நான் சொன்ன விஷயங்கள் சரியாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.